ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சுதினம், குரோதி வருஷம், தட்சிணாயனம், கிரீஷ்ம ருது, ஆடி மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஆறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை, திதியை திதி முப்பத்தி நாலு நாழிகை உள்ளது. ஸ்ராத்த திதியும் திதியாக அறிய வேண்டும். திதியை இரவு எட்டு மணி பர்யந்தம் வியாபித்திருக்கிறது. மகா நட்சத்திரம் முப்பத்தி ஓரு நாழிகை, அதாவது இரவு ஆறே முக்கால் பர்யந்தம் வியாபித்திருக்கிறது. வரியான் என்ற யோகமும் பதினாறு நாழிகை இருபத்தஞ்சு வினாடிகள் வியாபித்திருக்கிறது. பாலவ என்ற கரணம் மூணு நாழிகை எட்டு வினாடிகள் வியாபித்திருக்கிறது. சேஷத்தியாஜ்யமானது ரெண்டு நாழிகை ஐம்பத்தி ஐந்து வினாடிகள், அதாவது ஏழு மணி பர்யந்தம் வியாபித்திருக்கிறது. மறுபடியும் ஒரு தியாஜ்யமானது இன்றைய தினம் இருக்கிறது. அது ஐம்பத்தி மூணு நாழிகைக்கு வருகிறது. சந்திர தரிசனமானது கண்டால் நமக்கு சந்திரனின் அனுகிரகமானது கிட்டும். ஆகையால் இன்றைய தினம் சந்திரனை இரவு தரிசனம் செய்து பிறகு உணவு உட்கொள்ள வேண்டும் என்பது தினத்தின் உபதேசமாகும். வணக்கம்.